எரேமியா 1:8 என்ன போட்டிருக்கு? எரேமியா 1:8 ஆண்டு சொல்றார், எரேமியாவை பார்த்து சொல்றார், நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம். என்ன சொல்றாரு? நீ அவர்களுக்கு பயப்பட. இன்னைக்கு நம்மளையும் அதான் சொல்றார், நீ எந்த மனிதருக்கும் பயப்பட வேண்டாம், நீ பயப்படாத, நான் உன் கூட இருக்கிறேன். அவர் அங்க என்ன சொல்றாருன்னா, நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை காக்க தான் உன் கூடயே இருக்கிறேன். சொல்லுங்க, ஆண்டவர் ஏன் நம்மளோட இருக்கிறாரு? ஏன் சேனைகளின் கர்த்தர் உங்களோட இருக்கிறாரு? உங்களை பாதுகாக்க. வழிகளெல்லாம் உன்னை காக்கும்படி உனக்காக தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிடுவார். உன்னை காக்க, உனக்கு தீங்கு வராமல் காக்க. கடைசி காலத்துல நிக்கிறோம். எங்கு பார்த்தாலும் தீங்குகள், எங்கு பார்த்தாலும் விபத்துகள், எங்கு பார்த்தாலும் ஆபத்துகள், எங்கு பார்த்தாலும் ஆக்சிடென்ட்டுகள், இயற்கை சீற்றத்தினால் அழிவு வந்து கொண்டே இருக்கிறது. அதிக வெயில்னால அழிவு, அதிக மழையினால அழிவு, மனிதர் மூலமாய் தீங்கு, பிசாசுகள் மூலமாய் தீங்கு, இயற்கை சீற்றத்தினால் தீங்கு, இது எல்லாவற்றிலிருந்தும் நீ பாதுகாக்கப்பட நான் உன்னோடு இருக்கிறேன். அல்லேலூயா. இதை பெற்ற தாயும் தகப்பனாகிய நம்ம கூட நம்ம பிள்ளைக்கு சொல்ல முடியாது, உன்னை காக்கும்படி நான் உன்னோட இருக்கிறேன்டான்னு சொல்ல முடியாது. தேவன் சொல்றார், நான் எதுக்கு உன்னோட இருக்கிறேன் தெரியுமா? உனக்கு தீங்கு வராமல் காக்க. கண்ணுக்கு தெரியாம பிசாசு நமக்கு விரோதமா எத்தனை வலைகள் தெரியுங்களா? எத்தனை சுருக்குகள் தெரியுங்களா? எத்தனை கண்ணிகள் தெரியுங்களா? எத்தனை அக்னியாஸ்திரங்களை அப்படியே போடுறான் தெரியுங்களா? அதனால உனக்கு சேதம் வரக்கூடாது என்பதற்காக நான் உன் கூட இருக்கம்மா.